ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் விசேஷமாக ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரி ஊழியத்தில் இருக்கிற அன்பு குடும்பங்கள், ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரி நிமித்தம் நடத்தப்படுகிற அமாவாசை விடுதலை கூட்டத்தினுடைய பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு குடும்பங்கள், டெய்லி அணி நேயர்கள் மற்றும் சபையார், புதிதாய் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள், இந்த ஊழியத்தை சபத்தினாலும் உதார்த்தமான காணிக்கையினாலும் தாங்குகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் இந்த அருமையான புதிய மாதம், இந்த வருஷத்தினுடைய எட்டாவது மாதத்திலே இந்த முதல் தேதியிலே சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாய் உங்கள் மேல், உங்கள் குடும்பத்தின் மேல், உங்களுடைய பிள்ளைகள் மேல், தாய் தகப்பனர் மேல், மனைவி கணவன் பேர், எல்லார் பேர் மேலும் தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி இரண்டாவது சங்கீத ரெண்டாவது வசனம், அறுபத்தி ரெண்டு ரெண்டு. சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டு ரெண்டு. அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, தேவன் ஒரு வார்த்தை கொடுப்பார் என்று சொன்னால் அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை நடத்த போதுமானவர். ஏன்னா சொல்லுகிறது அவர். ஏதோ வேதத்தில் இருக்கிற வாக்குத்தத்தங்களில் ஒன்றை எடுத்து அவர் சொன்னதாகவும் அவர் பேசினதாகவும் பேசுகிற ஒரு ஊழியக்காரன் அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிப்பட்ட மனுஷனும் தீர்க்கதரிசியுமாய் இருந்ததும் இல்லை. தேவன் சொல்லுகிறதை மாத்திரம் உங்களிடத்திலே சொல்லுகிறவன். தேவன் என் கண்கள் அறிய நான் வாசிக்கும்படியாக இந்த வேத வசனத்தை தேவன் எனக்கு காண்பித்தார் அதிகால வேளையிலே. இது நான் ஆண்டவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைக்காக இயங்குகிற காரியங்கள் உண்டு. ஏன் நாங்கள் தேவ சமூகத்துக்குள்ளாக செபித்துவிட்டு குடும்ப ஜபம் முடித்துவிட்டு படுக்கும் பொழுது, கண்களை மூடிக்கொண்டிருக்கும் பொழுது பல காரியங்கள், நிறைய காரியங்களை சொல்லிக்கிட்டு போகலாம். ட்ராவல் டைம் மற்ற எல்லாவற்றிலும் காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். அப்படி ஆண்டவர் என் கண் அறிய என் கண்களால் படிக்கும்படியாக இந்த வேத வசனத்தை கர்த்தர் காண்பித்தார். அவர் என் கண்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. அப்போ அதிகமாக அசைக்கப்படுவதில்லைன்னா அதிகத்துக்கு ஆப்போசிட் எது? குறைவு. குறைவுக்கு எதிர்பாதம் எது? நிறைவு, அதிகம். அப்போ குறைவாக அசைக்கப்படுவோமோ?
அதிகமாக அசைக்கப்படுவதில்லை. அப்போ லே கொஞ்சம் லைட்டாக அப்படி கொஞ்சம் அப்படி தடுமாறுமோ? கிடையவே கிடையாது. அப்படி தடுமாறும்படியாக பொல்லாத கூட்டங்கள் உன் பெயரை கெடுக்கும்படியாக, உன் மேன்மையை கெடுக்கும்படியாக, உன்னை கீழே தள்ளும்படியாக இருக்கிறவர்கள் உண்டு. அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது அதே அதிகாரத்திலே, அதே சங்கீதத்திலே, அவர்கள் இடிந்து போன சுவருக்கு மதிலுக்கு ஒப்பாயிருப்பார்கள் என்று சொல்லி. அப்படிப்பட்டவர்களை இடிய பண்ணி நாம் அசைக்கப்படாதபடிக்கு ஆறாவது வசனத்திலே ஐந்தாவது வசனத்திலே ஆண்டவர் தாவீது சொல்றாரு, ஆத்துமாவை பார்த்து, ஆத்துமாவே நீ அமர்ந்திரு, அவரை நோக்கி காத்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் சொல்லிட்டு சொல்றாரு ஆறாவது வசனத்திலே, அவரே என் கண்மலை, அவரே என் பெலன், அவரே எனக்கு உயர்ந்த அடைக்கலம், அவரே எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம் டோட்டலாக அவரை சார்ந்து சொல்லுகிறார் தாவீது, நான் அசைக்கப்படுவதில்லை. அங்கே கொஞ்சமாக அசைக்கப்படுவதில்லை. ஏன்னா சில துன்மார்க்கர்களும் உன் பெயரை கெடுக்க, உன் வாழ்க்கை கெடுக்க, உன் குடும்பத்தை கெடுக்க, உன்னுடைய வீட்டின் சூழ்நிலை அறிந்து வேவு பார்த்து, ஊழியத்துடைய காரியங்களை வேவு பார்த்து உன்னை அசைக்கப்படும்படியாக அதிகமாக அவனை நான் என்னது அசைச்சிட்றேன், பிடிங்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்கிறாங்க பத்தியா. அவங்களெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, உடைந்து போன சுவருக்கு மதிலுக்கு ஒப்பாக்கிறார். அப்போ அதெல்லாம் என்ன பண்ண முடியும்? உடைந்து போனதும் இடிந்து போனதும் வைத்துக்கிட்டு அதெல்லாம் என்ன நம்மளை அதிகமாக அசைத்து இல்லை கொஞ்சமாக அசைத்து பார்த்துருமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் தாவீது சொல்கிறாரு, நான் அப்படி டோட்டலாக ஒரே வார்த்தையில் ஒரே கல், அவ்வளோதான், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த அறுபத்தி ரெண்டு ரெண்டாவது வசனத்தை தேவனின் கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்தார். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் வார்த்தை என்றார். ஒவ்வொரு மாதமும் தேவனுடைய வார்த்தையை பெறாமல் என் அன்பு தேவ பிள்ளை வாக்குத்தத்தம் என்று சொல்லி இந்த ஊழியத்தின் பாதையிலே பொய் பேசினது கிடையாது. ஏதாவது ஒரு வாச வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு கர்த்தர் சொன்னதை அப்படியே செய்கிறவர். ஆகையால் தான் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறதுனால அவரே சொல்லட்டும், செய்ய போகிறது அவர் தானே, நானும் சொல்லிட்டேனாக்கா அவர் செஞ்சிருவாரா? செய்ய மாட்டார். அதனால ஆண்டவரே சுவாமி நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுனாதான் எங்களுக்கு எல்லாமே வாய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்திருப்பேன். அமர்ந்திருக்கிற வேலையில் கர்த்தர் பேசுவார். எவ்வளோ காரியங்களை சொல்லிக்கிட்டு போகலாம். உன் வாழ்க்கையில் இந்த வசனத்தை கர்த்தர் கொடுக்கிறார் இந்த மாதத்தில் என்று சொன்னால், உன்னை இதுவரையிலும் கொஞ்சமாகவோ அதிகமாகவோ எவெல்லாம் ஆட்டி படைத்து அசைத்து உன்னை கலங்கடிச்சானோ அவன்லாம் இந்த மாசத்துக்குள்ளாக இடிந்து போன சுவருக்கும் மதிலுக்கும் ஒப்பாகும்படியாக தேவன் அவர்களை இடித்து நொறுக்குவார். கர்த்தர் உன்னை கண்மலையின் மேல் வைத்து அசைக்கப்படாதபடிக்கு வீட்டாய் வீடாய் உன்னை கட்டி எழுப்ப போகிறார். கண்மலையின் மேல் உள்ள பட்டினம் மறைந்திருக்க முடியாது, மறைக்கவும் முடியாது, அது அசைக்கப்படுவதும் இல்லை. எத்தனை சூறாவளி, எத்தனை காற்று, எத்தனை சுனாமி, எத்தனை வருதா புயல், எத்தனை விதமான இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் சரி, இந்த பொல்லாத மனிதர் கூட்டங்கள் வந்தாலும் சரி, உன்னை ஒருவனும் அசைக்க முடியாது. காரணம், என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் கண்மலை. உனக்கு அவர் கண்மலை, எனக்கு அவர் கண்மலை, நமக்கு அவர் கண்மலை. அவர் நமக்கு ரட்சிப்புமானவர், ஒரு உயர்ந்த அடைக்கலமானவர். அந்த உயர்ந்த அடைக்கலத்துக்குள்ள வந்திருக்கிற நம்மை அவனாவது அசைக்கணும்னு நினைச்சானா அவன் வாழ்க்கை இடிந்து போன சுவருக்கு ஒப்பாக இருக்கும். அது எதுவாக இருக்கட்டும், மாந்திரிகமாக இருக்கட்டும், செய்வினியாக இருக்கட்டும், சூனியமாக இருக்கட்டும், அது எப்பேற்பட்ட காரியங்களாக இருக்கட்டும், கர்த்தர் இந்த மாசத்தில் கடந்த காலத்தில் உன்னை எவன்லாம் ஆட்டி அசைத்து உன்னை சின்னாபின்னமாக ஆக்கினானோ அவன்லாம் இந்த மாசத்தில் இடிந்து போன மதிலுக்கும் சுவருக்கும் ஒப்பாக கர்த்தர் அவனை போட்டு நம்ம மிதித்து, எரிகோ கோட்டை எப்படி இடிந்து விழுந்ததோ அது மேலே எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ஏறி போனார்களோ அப்படி அவன் மேலே ஏறி போகும்படியாக தேவன் நமக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஒரு அசைவு இல்லாத ஒரு வாழ்க்கை, நிலையான ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் இந்த மாதத்திலே நமக்கு கட்டளையிட போகிறார், கொடுக்க போகிறார், கொடுத்து நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். ஸோ பயப்படாதிருங்கள். இதுவரையிலும் நீங்கள் தள்ளாடி இருந்திருக்கலாம், தடுமாறி இருந்திருக்கலாம், அழுது புலம்பிருக்கலாம். இனி கம்பீரமாய் தேவ சமூகத்துக்குள்ளாய். அநேக ஊழியர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஒவ்வொரு செய்தியும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். உங்கள் ஊழியம் அசைக்கப்படாது. உங்கள் ஊழியத்துக்கு விரோதமாக எவன், உன் குடும்பத்துக்கு விரோதமாக எவன் வர்றானோ அவனை கர்த்தர் இடித்து நொறுக்குவார். தீர்க்க தரிசனமாக உரைக்கிறேன். கர்த்தருடைய ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகள், விசேஷமாய் என் ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளாக இருக்கிற என் அன்பு ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கிற என் அன்பு தாய் தகப்பனார்கள், அன்பு சகோதர சகோதரிகள், எங்கள் மேல் பிரியம் வைத்து எங்களுக்காக திறப்பில் நிற்கிற, எங்களை உபசரிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நினைவு கூர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட குடும்பங்களை ஒருவனால் ஒன்று அசைக்க முடியாது, அசைக்கவே முடியாது. தைரியமாக சொல்கிறேன், விசுவாசமாக சொல்கிறேன். எங்கள் அப்பா என் சொல்ல என்கிட்ட பேசுனதுனால சொல்கிறேன், இதை கூட ஹல்லேலூயா, வேத வசனமே அதை சொல்ல, அவர் சித்தம் இல்லாமல் இது விடாது. நான் சொல்ல விரும்பலை. அதை கூட ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கோ. நான் சேலஞ்ச் பண்ணுறேன், சேலஞ்ச் பண்ணுறேன். கர்த்தர் நமக்கு கோட்டையாக இருக்கிறார். எருசலேம் நாள் முதல் மலைகளால் எப்படி சூழப்பட்டதோ அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் இந்த மாதத்தில் அநேக அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் செய்து உன் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். Thank you Lord.
உன் வாழ்க்கையில் நீ அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. Annadurai, தேவனுடைய கரம் உன் மேலே இறங்குகிறது. நீ அசைக்கப்படுவதில்லை, நீ அசைக்கப்படுவதில்லை. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஜெபிப்போம், ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்தின்படியாக கர்த்தர் நாங்கள் அசைக்கப்படாதபடிக்கு எங்களை கண்மலை மேல் வைத்து அழகு பார்த்து ஆசீர்வதித்து எங்களை இதுவரையிலும் அசைத்து எங்களை ஆண்டவரே அசிங்கப்படுத்தி எங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்கள் ஆண்டவரே இடிந்து போன மதிலுக்கும் சுவருக்கும் ஒப்பாக்கி ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் கர்த்தர் ஆண்டவரே அவர்களை நாங்கள் மிதித்து கடந்து போகத்தக்கதாய் நாங்கள் அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து வழிநடத்தும்படியா செபிக்கிறேன். கொடுத்து வழிநடத்த வேண்டுமா செபிக்கிறேன். சார்லஸ், கர்த்தருடைய கரம் உங்கள் மேலே இறங்குகிறது. உங்களுடைய கையின் பிரியாசத்தையும் நீங்கள் செய்கிற நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஓடுகிற உங்கள் ஓட்டத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் அதிகமாக இல்லை, கொஞ்சமாக இல்லை, எப்பொழுதும் ஒரு துளி கூட அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை கண்மலை மேல் வைத்து அழகு பார்க்க போகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்மலை மேல் வைத்து அழகு பார்த்து ஆசீர்வதித்து உயர்த்துங்க. விசேஷமாக ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளாக இருக்கிற மாவட்டங்கள் தோறும் இருக்கிற என் அன்பு குடும்பங்களுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய நாமத்து நிமித்தம் இந்த ஊழியத்தை செய்ய ஒப்பு கொடுத்திருக்கிற மாவட்டங்கள் தோறும் ஒப்பு கொடுத்திருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். குடும்பங்களுக்காக நான் செபிக்கிறேன். ஆசீர்வதியும். பங்காளர் திட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். டெய்லி என்னை நேரங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த ஊழியத்தை கொடுத்து தாங்குகிற முழங்காலிலே நின்று செபிக்கிற அநேக தாய்மார்களுக்காக நன்றி செல், தகப்பன்மார்களுக்காக, சகோதரர்கள் சகோதரிகளுக்காக செபிக்கிறேன். தகப்பனே, ஒரு சில விதவைமார்கள் இந்த ஊழியத்திற்காக செபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐயா. என் அன்பு தாய்மார்களுக்கு நீரே மணவாளனாய் இருந்து அவருடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதி, அவருடைய பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாய் இருந்து உயர்த்தி ஆசீர்வதிங்க அப்பா. அப்படி செய்வதற்காக நன்றி. ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. மாதந்தோறும் அடியனை அழைத்து பயன்படுத்துகிற என் அன்பு ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துகிற குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகிற அவர்களை யாவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதியே, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அவர்கள் வாழ்க்கை நீ அசைக்கப்படாதபடி உறுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். செபங்கிலைகள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.